Hi, hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். Forming dollar with micro plated chains தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸ் அப்படின்னாலுமே உங்களுக்கு நான் பார்க்குறதுக்கு வந்து அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே மேக்ஸிமம் 30 இன்ச்சஸ் லென்த்தஸ் தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். இது எல்லாருமே டாலர் செயின்ஸ்க்கு மேக்ஸிமம் எல்லாருமே வந்து 30 இன்ச்சஸ் லென்த்தில் தான் கேட்குறீங்க. அதனால 30 இன்ச்சஸில் தான் போட்டிருக்கோம். ஒன்று ரெண்டு டிசைன் மட்டும் 24 இன்ச்சஸ் போட்டிருக்கோம். ஓகேங்களா? எல்லாமே இன்ச்சஸ் மென்ஷன் பண்ணிடுறேன். கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பும் போது இன்ச்சஸ் வந்து மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. ஏன்னா சேம் டிசைன்லேயே சேம் டிசைன் செயின்லேயே பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸும் நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு சில வீடியோஸில் நம்ம 24 இன்ச்சஸ் செயின் ஜாயின் பண்ணியும் போட்டிருப்போம். அதனால நீங்கள் எந்த வீடியோஸில் செலக்ட் பண்ணி அனுப்புறீங்கன்றது எங்களுக்கு தெரியாது. அதனால இன்ச்சஸ் வந்து மாற்றி வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு தடவையுமே ப்ரைஸும் மறக்காமல் ப்ரைஸையும் வந்து, ஏன்னா ஒவ்வொரு வீடியோக்கும் ப்ரைஸும் மாறும். ஒரு சில வீடியோவில் பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ரைஸ் போட்டிருப்போம், ஒரு சில வீடியோவில் ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருப்போம். நீங்கள் பார்க்குற வீடியோவில் ஆஃபர் ப்ரைஸில் புக் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது நீங்கள் ப்ரைஸோடு அனுப்புனா மட்டும்தான் தெரியும். கண்டிப்பாக ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இன்ச்சஸ் வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. 30 இன்ச்சஸ்னால் 30 இன்ச்சஸ் அனுப்புங்க, 24 இன்ச்சஸ்னால் 24 இன்ச்சஸ் அனுப்புங்க. அப்போ தான் கிளியராக எந்த இதுவும் இல்லாமல் அனுப்ப முடியும். ஓகேங்களா? உங்களுக்கும் கன்ஃபியூஸ் ஆகாது, எங்களுக்கும் கன்ஃபியூஸ் ஆகாது. டக்கு டக்குன்னு ஆர்டர் எடுக்க முடியும், டெஸ்பேச் பண்ண முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிள் இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நம்ம கேஷ் ஆன் டெலிவரியும் அனுப்பிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம், ஆன்லைன் பேமெண்ட் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட்னா உங்களுக்கு சேம் டேயே டிஸ்பேச் ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஆன்லைன் பேமெண்ட் ப்ரிஃபர் பண்ணுங்கள். சேம் டே டிஸ்பேச் பண்ணிடுவோம். 3 to 4 டேஸ்க்குள்ள உங்களுக்கு கைக்கே ரீச் ஆயிரும். மேக்ஸிமம் நெக்ஸ்ட் டேயே ரீச் ஆயிரும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேர்ல்டு வைடு ஷிப்பிங்கும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மல்டி கலரில் ஒரு சூப்பரான ஒரு டாலர் தான். மல்டி கலரில் ஃபுல்லாக உங்களுக்கு ரெண்டு டக் சைடில் வந்துடும். ஃபுல்லாகவே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும். ஃபார்மிங் டாலர் நல்ல ஒரு 3D டைப்பில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு வந்து 24 இன்ச்சஸில் முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டாலரோட சேர்த்து 24 இன்ச்சஸ் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபார்மிங் டாலர் இது, மைக்ரோ கிடையாது. Forming dollar just 550 plus shipping, 550 plus shipping. இந்த டாலர் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே கண்டிப்பாக 750 ருபீஸ் கம்மியாக எங்கேயுமே வாங்க முடியாது. நம்மளே கொடுக்க மாட்டோம். செயினோட சேர்த்தே ஜஸ்ட் 550 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு டாலர் தான். ஃப்ளவர் கட்டிங்கில் வந்துடும். உருவம்லாம் எதுவுமே இல்லாமல் ஃப்ளவர் பேட்டர்னில் வேணுன்றவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். டாலரோட சேர்த்து 24 inches length, price 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வந்துடும். இதுக்கு பாக்ஸ் மாடல் கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த செயினோட வேணுங்கவங்க புக் பண்ணிக்கலாம். 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். 30 இன்ச்சஸில் நல்லா லாங்காகவே வந்துடும். ரொம்ப அழகான ஒரு pattern, white and ruby combination stone work வந்துடும். ஜஸ்ட் 550 மட்டும்தான்.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு அழகான ஃபார்மிங் டாலர் தான். சைடில் மட்டும் உங்களுக்கு பீகாக் டிசைன் வந்துடும். அழகான ஒரு லோட்டஸ் டிசைன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சபிதம் கட்ட மாடல் கொடுத்துருக்கோம். அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயின் 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். ஜஸ்ட் 550 மட்டும்தான், 550 ரூபாய் மட்டும்தான். எல்லாமே 50% ஆஃபர் வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பீகாக் டாலர் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். ஃபார்மிங்கில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல தின் சைஸ் முறுக்கு கொடி 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். 650 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே பேட்டர்னில் செயின் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். முறுக்கு கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் கூட வந்துடும். Just 550 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா பீகாக் பேட்டர்ன் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு பீகாக் பேட்டர்ன் வந்துடும். ஃபுல்லாகவே ஏடி ஸ்டோனோட வந்துடும். பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்காங்க. 30 இன்ச்சஸ் லென்த்தில் ஒரு அழகான ஒரு பாக்ஸ் மாடல் செயின். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 30 inches length, just 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் கூட வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து இந்த லிங்க் பேட்டர்ன் செயின் 30 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரில் கவர் பண்ணியிருக்கோம். Just 550 plus shipping, 30 inches length. Next pattern பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கட்டிங்கில் ஒரு அழகான ஒரு pattern, white and ruby combination. Next model பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் தான். ஓவல் ஷேப் செயினோட உங்களுக்கு வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் ரொம்பவே நீட்டான ஒரு அழகான ஒரு டாலர் செயின் ஓவல் ஷேப்பில் நல்ல கொஞ்சம் மீடியம் திக்னஸில் வரக்கூடிய chain pattern, 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் டாலர், ஃபார்மிங்லேயே நல்ல கொஞ்சம் பெருசாக பார்வையாக இருக்கக்கூடிய டாலர் இது. ரொம்ப அழகாக இருக்கும். ஃபார்மிங்கில் சூப்பரான ஒரு மாடல். ஒரு டாலர் செயின் போட்டாலே நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு pattern. Box model chain attach பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 699 மட்டும்தான், 30 inches length. Next same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இல்லாமல் வரக்கூடிய மாடல். இந்த லக்ஷ்மி அம்மன் டாலர்லேயே ஒரு 4-5 கட்டிங் இருக்குது. சூப்பரான ஒரு பேட்டர்ன், நல்ல பார்வையாக வரக்கூடிய ஒரு dollar chain, 699 plus shipping, 30 inches length. Same அதில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். நல்ல லக்ஷ்மி அம்மன் இவ்வளோ அழகாக நல்ல பார்வையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். கோல்டுலலாம் இந்த மாதிரி டாலர் செய்யணும் டாலர் மட்டுமே கண்டிப்பாக 3லேருந்து ஒரு 5 பவுன் ஆகும். அந்தளவுக்கு நல்ல ஹெவியான ஒரு டாலர். ஜஸ்ட் 699 மட்டும்தான், 30 இன்ச்சஸ் லென்த். சேம் அதிலே இன்னொரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், ஸ்டோன்ஸ் இல்லாமல். இதெல்லாம் ரெகுலர் பேட்டர்ன் தான். அதிலே கொஞ்சம் பிக் சைஸ் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு model, 30 inches length, 699 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே கொஞ்சம் மீடியம் சைஸ் டாலர் வித் ஸ்டோனோட வந்துடும். மல்டி கலர் ஸ்டோனோட வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். வியர் பண்ணால் அவ்வளோ நீட்டாக இருக்கும். 30 இன்ச்சஸில் நல்ல சூப்பரான ஒரு கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். அப்படியே சேம் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு model. 30 inches length, 750 plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன். ஃபார்மிங்கில் மேங்கோ டிசைன் வச்சு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபார்மிங் டாலர் வந்துடும். செயின் வந்து நல்ல அரும்பு வச்ச மாடலில் நல்லா ப்ராடான செயினே கொடுத்துருக்கோம். Micro plated chain, 30 inches length, price 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டாலர் தான். இது ரொம்ப அழகான ஒரு ஐட்டம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது 2 இன் 1 யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கம் டாலரும் யூஸ் பண்ணிக்கலாம், செயினும் யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் ஹூக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சிங்கிள் நீங்கள் கோல்டில் செயின் வச்சுருக்கீங்கன்னா கூட இப்படி சிங்கிள் ஹூக்கில் போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். டாலர் மட்டும் தனியாக வேணா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 inches length, price 750 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர். இதுவுமே நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஏடி ஸ்டோன்ஸோட வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து ட்ரெடிஷ்னல் டைப்பில் கோதுமை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 26 inches, 28 inches length வந்துடும் டாலரோட சேர்த்து. Just 750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் சேம் டாலருக்கே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இதுக்கு வந்து நல்லா திக்கான ப்ராடான செயின் கொடுத்துருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். சேம் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 850 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு டெத் மாடல் தான். சூப்பரான ஒரு peacock pattern, white and ruby combination, நடுவில் லோட்டஸ் டிசைனோட வந்துடும். இதுக்கு வந்து பட்டர்ஃப்ளை பேட்டர்னா மீடியம் திக்னஸில் ஒரு அழகான 30 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான லோட்டஸ் பேட்டர்ன் தான். ஃபுல்லாகவே கட்டிங்கில் வரக்கூடிய forming lotus dollar, multi colour stone work வந்துடும். இந்த கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸில் கொடி மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த், சேம் அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். சேம் அந்த லக்ஷ்மி அம்மன் டாலர் கொடுத்துருக்கோம். அதுக்கு மேட்சிங்காக செயின் மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். கொடி பேட்டர்னில் ஒரு அழகான ஒரு chain pattern, 30 inches length, 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஏடி ஸ்டோன்ஸில் வரக்கூடிய ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ளவர் அண்ட் பீகாக் கட்டிங்கில் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 699 plus shipping, 30 inches length. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் தான். ஃபார்மிங் டாலர் இது அப்படி கோல்டில் வர மாதிரி டிசைன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான முகப்பு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்லா இந்த மாதிரி பால் வச்சு வரக்கூடிய அழகான முகப்பு செயின் வித் தசாவதாரம் செயினோட அட்டாச் பண்ணியிருக்கோம். பார்க்க வந்து நல்ல ப்ராடாக ஹெவியாக இருக்கக்கூடிய ஒரு chain pattern, 30 inches length, price 799 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா சேம் ஃபார்மிங் டாலர் தான். லோட்டஸ் பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு அழகான ஃபார்மிங் டாலர். இதுக்குமே சேம் அதே மாதிரி அதே முகப்பு செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். தசாவதாரம் பேட்டர்னில் முகப்பு chain, 30 inches length, 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் ஃபார்மிங் லோட்டஸ் பேட்டர்னுக்கு இந்த பாக்ஸ் மாடல் சபிதா மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 inches length, price 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். நல்லா கொஞ்சம் பெருசாக பார்வையாக வரக்கூடிய லக்ஷ்மி அம்மன் டாலர். இதுக்கு வந்து செயின் வந்து அரும்பும் பேட்டர்னில் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் சூப்பரான ஒரு model, just 799 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். மோஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டாலர். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதுக்கு வந்து இந்த செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம், பாக்ஸ் மாடல் செயின். இது பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். ஜஸ்ட் 899 மட்டும்தான். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் 1200 நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இதில் ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன்லேயே அந்த டாலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரென்ஸ் வரும். இந்த டாலர் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதுக்கு செயின் வந்து நல்ல திக்னஸான கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஜஸ்ட் 999 மட்டும் தான். 999 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 30 இன்ச்சஸ் லென்த் டாலரோட சேர்த்து உங்களுக்கு 32 இன்ச்சஸ் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐட்டம்ஸ், ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸ்க்கு ஃபார்மிங் டாலர் வித் செயினோட நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இன்ச்சஸையும் மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.